பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு அரசு சட்டக்கல்லூரி மாணவி ரா அகிலா அவர்கள் பெரியாரின் பெண்ணியம் என்ற தலைப்பில் நம்மிடையே உரை நிகழ்த்துகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் உரையாற்ற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் பெண்கள் உணராத உரிமை பற்றியும் சுதந்திரம் பற்றியும் பேசுவதே பெரியாரினுடைய பெண்ணியம். ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானம் என்று சொல்லுவதே பெரியாரினுடைய பெண்ணியம். அதாவது பாரதி கண்ட புதுமை பெண்ணும் ஒரு வட்டத்திற்கு கீழ் வரக்கூடிய அடிமைதான் என சொல்லுவது பெரியாரினுடைய பெண்ணியம். கேள்விக்கிடமின்றி சரிநிகர் சமானமாக பெண்களை கொள்ள வேண்டும் என்பது பெரியாரினுடைய பெண்ணியம். அதாவது பெண் விடுதலை குறித்து இந்திய விடுதலைக்கு முன்னரே பேசியவர் பெரியார். பெரியார் என்று ஒருவர் இங்கு இல்லை என்றால் இன்று பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய முப்பத்தி மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் பெற்றிருக்க முடியாது. பெண்கள் என்பவர்கள் பிள்ளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இயந்திரங்களா என்று ஆணாதிக்க சமூகத்தை சாட்டையால் அடிக்கும் அளவிற்கு கேள்விகளை கேட்டவர் பெரியார். கற்பு என்பது பெண்களை அடிமைப்படுத்துவதற்காகவே உருவாக்கப்பட்டது என்கின்றார் பெரியார். உண்மையில் அப்படி ஒன்றும் இல்லை. அப்படியே இருந்திருந்தால் அது ஏன் ஆண்களுக்கு இல்லை? எந்த இலக்கிய புராணங்களும் ஆணினுடைய கற்பை சோதிக்கவில்லை, கொண்டாடவில்லை. கெட்ட வார்த்தைகள் கூட பெண்களினுடைய கற்பை சோதிப்பதாகத்தான் இருக்கின்றது, விமர்சிப்பதாகத்தான் இருக்கின்றது. மது என்பது ஆண்கள் குடித்தால் உடல்நலம் பற்றியது, பெண்கள் குடித்தால் அது எப்படி சமூக சீர்குலைவாக பார்க்கப்படுகின்றது? பெண்களினுடைய அலமாரியில் ஆண்களுக்கு என்ன வேலை? அவர்கள் என்ன உடை உடுத்த வேண்டும் என்பதை அவர்கள் முடிவு செய்யட்டும். ஓநாய்களிடமென்றும் ஆடுகள் சுதந்திரத்தை எதிர்பார்க்க முடியாது. அதே போலத்தான் ஆண்களிடம் பெண்கள் சுதந்திரத்தை எதிர்பார்க்க முடியாது. தன்னுடைய கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலம் பெண் விடுதலைக்காகவும் பகுத்தறிவை மக்களிடம் பரப்புவதற்காகவும் தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர் பெரியார். நன்றி, வணக்கம்.